வணக்கம். செல்வகுமாரின் இன்றைய நிழல் இல்லாத பகுதி எது ஆய்வறிக்கை. சூரியனின் குத்துக்கதிர் எங்கே விழப்போகிறது, எந்த மாவட்டத்தின் வழியாக இன்று நண்பகல் பயணிக்கப் போகிறது, 90 டிகிரி நேராக சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய மாவட்ட பகுதிகள் எது ஆய்வறிக்கை. 2024 ஏப்ரல் 17 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏப்ரல் 17 நண்பகலிலே சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய இடம் இன்றைக்கு காரைக்காலுக்கு வடக்கே. நேற்றைக்கு மன்னார்குடியை மையமாக வைத்திருந்தது. இன்றைக்கு காரைக்காலுக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய தரங்கம்பாடி, பொறையாறு, தில்லையாடி மற்றும் அப்படியே திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், கும்பகோணம், திருப்புவனம் இதை மையமாக வைத்து ஐயம்பேட்டை, பாபநாசம் மற்றும் திருமழப்பாடி, அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தோட வடக்கு, அதாவது மண்ணச்சநல்லூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய, லால்குடிக்கு வடக்கே இருக்கக்கூடிய, சமயபுரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது சிறுகனூர் மற்றும் புள்ளம்பாடி, ஓமந்தூர், துறையூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அப்படியே முசிறிக்கு வடக்கே, கிருஷ்ணராயபுரத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தாத்தையங்கார்பேட்டை பகுதி மல்லும் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதி எருமைப்பட்டி மற்றும் மோகனூர், நாமக்கலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கபிலமலை மற்றும் போத்தனூர், திருச்சி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது நாமக்கல் மாவட்டத்தின் எருமப்பட்டியை ஒட்டியுள்ள தாத்தையங்கார்பேட்டையை ஒட்டியுள்ள பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி கரூர் மற்றும் புகழூர், தென்னிலைக்கு வடக்கே உள்ள பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தோட கொடுமுடி பகுதி, கொடுமுடி, சிவகிரி, மேலும் காங்கேயம், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், அப்படியே பொங்கலூர், அதற்கு வடக்கே உள்ள திருப்பூர், அவிநாசிக்கு தெற்கே உள்ள பகுதிகள், திருப்பூரை ஒட்டி கோயம்புத்தூருக்கு வடக்கே உள்ள பகுதிகள், அதாவது கோயம்புத்தூர், மருதமலை, துடியலூர், இதற்கு வடக்கே உள்ள ஆனைக்கட்டி, பெரியநாயக்கன்பாளையம், அன்னூருக்கு தெற்கே உள்ள பகுதிகள், கருமத்தம்பட்டி, அரசூர், அப்படியே சூலூர், சூலூருக்கு வடக்கே உள்ள பகுதிகள், இதெல்லாமே சோமனூர், இதெல்லாம் இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய இடம். இந்த இடத்துல சரியாக 12 மணி 15 நிமிடம், 12:15, 16, 17க்கு காரைக்காலுக்கு வடக்கு பகுதியிலையும், 18, 19 போன்ற நிமிடங்களில், அதாவது கடலோரத்திற்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும் 15 நிமிடம் வித்தியாசம் இருக்கும். இதில் வந்து 10 நிமிடத்திற்கு குறையாத வேறுபாட்டுடன் இந்த சூரியன் குத்துக்கதிர் மதியத்தில் விடும். நண்பகல் நேரம் என்பது கிழக்கையும் மேற்கையும் நேர வேறுபாடு, அதாவது உதிக்கும் நேரம் மறையும் நேரத்தில் வேறுபாடு அடையும் நேரத்தில் அடைகிற காரணத்தினால இந்த நண்பகல் நேரமும் வேறுபாடு அடையும். அதாவது 12:10 12:30 வரைக்கும் நீங்கள் இதை பார்ப்பதற்கு அந்த உச்சி நேரமாகிய சரியாக சராசரியாக ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு வேறுபாடு இருந்தாலும் சரியாக 12 மணி 15 நிமிடத்திலிருந்து 12 மணி 25 நிமிடம் வரைக்கும் உள்ள அந்த நாட்கு நேரத்தில் சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய ஆய்வை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதாவது 90 டிகிரி நேரான ஒரு குச்சியை எடுத்து 90 டிகிரி நேராக ஒரு இடத்துல பதித்து 11:30 மணி 11:45 12 மணியிலிருந்தே நீங்கள் அதை தொடர்ந்து உற்று நோக்கி வந்தால் அந்த குச்சியோட நிழல் மேற்கு பக்கம் விழுந்து கொண்டே இருக்கும். நேராக 12:10க்கெல்லாம் அதோட பாதத்துக்கு வரும். உச்சி நேரமாகிய உச்சி நேரம் 12 மணி கிடையாது, 12 மணி 15 நிமிடத்திற்கு மேல் 25 நிமிடத்துக்குள்ளே இடைப்பட்ட காலத்தில் அந்த சூரியனின் குத்துக்கதிர் செங்குத்தாக 90 டிகிரி நேராக விழும்பொழுது அந்த நிழல் அதன் பாதத்தில் பட்டு அந்த பொருள் மீதே பட்டு தரையிலே விழாத நேரமாக இருக்கும். இந்த ஆய்வு நீங்கள் இது ஒரு விசித்திரமாக என்று நினைக்கலாம். அதாவது இந்த கோயம்புத்தூரில் இன்றைக்கு இது நடைபெறப் போகிறது. நான் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், திருப்பூர் இந்த பகுதியில் நடைபெறப் போகிறது, கரூரில் நடைபெறப் போகிறது, நாமக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, திருச்சி மாவட்டம் வடக்கு திருச்சி துறையூர் இடைப்பட்ட பகுதி, அரியலூர் மாவட்ட தெற்கு பகுதி, கும்பகோணத்துக்கும் அரியலூருக்கு இடைப்பட்ட பகுதி, காரைக்காலுக்கு வடக்கே உள்ள மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளோட தெற்கு பகுதி, இதெல்லாம் நடைபெறப் போகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் குத்துக்கதிர் வடக்கு பக்கம் விழும் நிழல். அதே நேரத்தில் நாகப்பட்டினம் வேதாரண்யம் பகுதியில் நிழல் தெற்கு பக்கம் விழும். ஆனால் காரைக்காலில் நேராக விழுந்து நிழல் இல்லாத பகுதியாக இருக்கும். காரைக்கால், காரைக்கால் வடக்கு பகுதி, தரங்கம்பாடி பகுதி, திருக்கடையூர் பகுதி, இதெல்லாம். அப்படியே உள்ளே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா சரியாக நேர் பாதத்தில் விழுந்து நிழல் இல்லாத பகுதியாக இருக்கும். அதே நேரத்தில் நீலகிரியில் நிழல் வடக்கு பக்கம் விழும். அதே நேரத்தில் பொள்ளாச்சியில் தெற்கு பக்கம் விழும். அதே நேரத்தில் சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய நேரம், விழக்கூடிய இடம் இன்றைக்கு எது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த இடத்துல ஆய்வை மேற்கொண்டு ஏன், எதற்கு, எப்படி என்பதை சிந்தனை திறனும் தூண்டுதல் திறனை ஏற்படுத்தி கொண்டு ஆய்வு மனப்பான்மையை வளர்த்துக்கொள்ள மாணவர்களுக்கும் வளர்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.